அந்த காலகட்டங்களிலே நான் சொல்றது வந்து எண்பது தொண்ணூறுகளின் முற்பகுதி. அது எழுபத்தி எட்டுல பிறந்தேன். தொண்ணூத்தி ஐந்து வரை முழுமையாக திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்தேன். நடுவில் நடுவில் யாத்திரைகளுக்கு போயிட்டு வர்றது உண்டு. ஆனா பெரும்பாலான நேரம் திருவண்ணாமலையில தான் வாழ்ந்தேன். தொண்ணூத்தைந்துகளுக்கு பிறகுதான் பெரும்பாலான நேரம் யாத்திரைகளில் செலவழித்து குறைந்த நேரம் திருவண்ணாமலைக்குள் செலவழிக்கின்ற அந்த மாதிரியான வாழ்க்கை முறை வந்தது. சோ இந்த நான் சொல்ற காலகட்டம் வந்து எண்பதுகள். எண்பதுகளில் அண்ணாமலையாரை தினந்தோறும் தரிசிப்பது மட்டுமல்ல, அந்த அர்த்த மண்டபத்திலே நிரந்தரமா உட்கார்ந்திருப்போம். காலையில போய் அபிஷேகத்தப்ப உட்கார்ந்திருந்து ஒரு மூலையில கதவுக்கு பின்னாடி ஓரமா உட்கார்ந்துட்டோம்னா எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் உட்கார்ந்திருப்போம். நான் கோயிலுக்குள்ளேயே வளர்ந்தேன் அப்படிங்கிறதுனால எப்ப வேண்டுமானாலும் மூலவர் சந்நிதியில போய் அர்த்த மண்டபத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருக்க முடியும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நான் சொல்வது கதையோ கற்பனையோ அல்ல. அந்த காலகட்டத்தில் எங்களுக்கு அண்ணாமலையார் ஆலயம் அந்த அளவுக்கு அவைலபிளா இருந்தது. பல்வேறு காரணங்கள் அண்ணாமலையானுடைய பேரருளாலே அவைலபிளா இருந்தது. சோ அர்த்த மண்டபத்திலே உட்கார்ந்து தியானம் பண்ணுவேன், அவரோட பேசுவேன், அண்ணாமலையாரோடு கேட்பேன். நான் கேட்க வேண்டியவைகளை, அவர் அனுபூதியில் காட்டுபவைகளை, அனுபூதியாக எனக்கு அளிப்பவைகளை நோட் பண்ணிப்பேன். சில உற்சவ காலங்கள்ல அர்த்த மண்டபத்துல உட்கார முடியலன்னா அருணகிரி யோகீஸ்வரர் சந்நிதியில அங்க உட்கார்ந்து அண்ணாமலையாரோடு பேசிக் கொண்டிருப்பேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உண்மையிலேயே அந்த காலகட்டங்களில் எங்களுக்கு ஆலயம் இவ்வளவு எளிமையாக கிடைத்தது.